வணக்கம் நண்பா. கிரிக்கெட் வீரர் சூரியகுமார் யாதவ் தளபதி பற்றி சொல்லியிருக்காரு. இதை பற்றி பார்க்கலாம். தளபதி விஜய் எனக்கு மிகவும் பிடித்த நடிகர். அவருடைய ஆக்ஷன் படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். கல்லூரி நாட்களில் அவருடைய படங்களை தியேட்டரில் பார்ப்பது வழக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து ஜூன் 9ஆம் தேதி திருத்தணி முருகன் கோயிலில் திருமணம் நடைபெற உள்ளது Premjiக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமண அழைப்பிதை வெளியிட்டிருக்காங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தளபதி வந்தாலும் வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நடிகர் Premji அண்ணன் தான் வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபு தளபதியுடைய the greatest of all time director. அப்படி இருக்கிறப்ப தளபதி வந்தாலும் வரலாம். அது மட்டும் இல்லாத தளபதியுடைய the greatest of all time படத்தில் Premji நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப தளபதி வந்தாலும் வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஜூன் 9ஆம் தேதி தளபதி வராரா அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். The greatest of all time next update நான் சீக்கிரமாக வெளியாகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். The greatest of all time next update அடுத்த வாரத்தில் வெளியாக போகிறதா இது ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸ் வந்த மாதிரி அடுத்த வாரத்தில் the greatest of all time next update வெளியாகுதா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்டேட்டாக வெளியாகுது வந்தா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளை தளபதியுடைய 50வது பர்த்டே மந்த் தொடங்குகிறது. ஓகே தான் நண்பா சொல்லுந்தது. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸ் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நடிகர் Premji கல்யாணத்துக்கு தளபதி வராரா? அது மட்டும் இல்லாத the greatest of all time next update next வீக்கில் வெளியாகிறதாக இருந்தால் அது என்ன அப்டேட்டாக வெளியாகுது அப்படின்னு எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி நண்பா.